பணிவு இல்லாத உள்ளம் இருப்பவர்கள் எப்படி தெரியுமா இருப்பார்கள்? அவர்கள் பிறருக்கு சலாம் கூட சொல்ல மாட்டார்கள். ஒரு சிலரை நீங்க அந்த ரொம்ப அகம்பாவமா இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க? பிறரை பார்த்தால் சலாம் கூட சொல்ல மாட்டாங்க, பார்த்தா சிரிக்க மாட்டாங்க, புன்முறுவல் கூட பூக்க மாட்டாங்க. அவன் சொல்லட்டும் முதல்ல, அவன் முதல்ல சலாம் சொல்லட்டும், அதற்கு பிறகு நான் பதில் சொல்கிறேன் என்பதாக அவர்கள் இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் பணிந்து செல்வாரோ அவரை நிச்சயம் அல்லாஹ் உயரச் செய்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நபி அவர்களுடைய பண்பு எப்படி இருந்தது, அவருடைய பணிவு எப்படி இருந்தது? சிறுவர்களாக இருந்தாலும் முதலில் முந்திக் கொண்டு சலாம் சொல்லுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் ஒருவருக்கு ஒருவருடன் உரையாடினால் அவருடைய கண்களை பார்த்து பேசுவார்கள். நிறைய பேர் நம்ம பாக்குறோம்ல, சரி சரி அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாடும் பொழுது அந்த பேசக்கூடிய நபருடைய கண்களை பார்த்து பேசுவார்கள். அவர்கள் கை கொடுத்தால் எதிரில் இருக்கிறவர் கையை விடுற முடிக்கும் அவர் கையை புடிச்சுக்கிட்டு இருப்பாராம். இப்படி இருந்த ஒரு சமூகம், அவருடைய வழித்தோன்றல்களாக நாம் இருக்கின்றோம். பணிவு என்பது எந்த அளவிற்கு அவரிடம் இருந்திருக்கிறது என்று பாருங்கள்.